ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரபு தொடர்கள் பார்க்குறோம். ஓட்டாண்டு இறந்து உண்போன், ஓட்ட உடசல் சிதைந்த பண்டங்கள், ஓட்டக்கை பெருஞ்செலவாளி, ஓட்டை வாயன் ரகசியங்களை வெளியிடுவர், ஓய்வு ஒளிச்சல் இளைப்பாறுகை, ஓரடிக்கு ஓரடி அடிக்கடி, கக்கல் கரிசல் கலங்கல் நீர், கக்க வைத்தல்னா நெருங்கி வாங்குதல். இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. கச்ச கட்டுதல்னா ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். கடன் கழித்தல்னா மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் நம்ம கேட்டதான். கடுக்காய் கொடுத்தல்னா ஏமாற்றி விடுதல். கடை விரித்தல் பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். கண்ணீரும் கம்பளையுமாய் மிக்க வருத்தம். கண்ணும் கருத்துமாய் முழு கவனிப்புடன். கண்ணெடுத்து பார்த்தல் அருள் செய்தல். கண்ணை உறுத்தல் பிறரின் பெருமையை ஏற்காமை. கண் துடைப்பு போலியாக செயல்படுதல். கண் பிதுங்குதல் வேலை மிகுதியால் வருத்த மிகுதல். கண் மூடித்தன கவனமின்மை. கரடு முரடு ஒழுங்கின்மை. கரை ஏறுதல் ஈடேறுதல். கரை கடத்தல்னா எல்லை மீறுதல். கல்லில் நார் உரித்தல்னா இல்லாத பொருளை பெற முயலுதல். கரை கண்டவன் நன்கு பழகி அறிந்தவன். கருவறுத்தல் நீர் மூலமாக்குதல். கரை கடத்தல் எல்லை மீறுதல். கம்பி நீட்டுதல் சொல்லாமல் ஓடுதல். கயிறு திருத்தல் இல்லாதை சொல்லுதல். கரிபூசுதல் அவமதித்தல். இதில் உள்ள மரபு தொடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. கிளியராக பார்த்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you friends, thank you so much for your support. குரங்கு பிடி வந்து பிடிவாதம். குருட்டு பாடம்னா பொருள் தெரியாமல் நெட்டுரு செய்கை. கை கூடுதல்னா சித்தி அடைதல். கை கொடுத்தல்னா உதவி செய்தல்.
கையை கடித்தல்னா பொருள் நட்டமாதல். கையோடு கையாய் காரியத்தோடு காரியமாய் கொஞ்ச நஞ்சம் சிறிதளவு கொடிகட்டி பறத்தல் தனி புகழோடு வாழ்தல். கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. சப்பக்கட்டு கட்டுதல்னா குற்றம் குறைகளை தாங்கி பேசுதல், சரமாரியா இடைவிடாமல்.